நாம இன்னைக்கு இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு, அதுவும் உங்களுக்கு பாதகமாக என்ன நடக்கும், சாதகமாக என்ன அமையும், இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் சரி இந்த கஷ்டத்திலிருந்து நம்ம எப்போ விடுபட போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும், இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் தொடருமா, இல்லை இனியாச்சும் ஒரு நல்ல காலகட்டம் அமையுமா அப்படின்னு நீங்கள் நினைச்சி நினைச்சிட்டு இருக்கிற கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு உண்டாக்கி தரக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக அமையும், அந்த பாதகமான விஷயத்தை தவிர்க்க நீங்க என்ன செய்யணும், மேலும் சாதகமான அமைப்புகளை பெறுவதற்கு பரிகாரமா அதுவும் இறை வழிபாட்டின் மூலம் நல்ல நன்மைகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விருச்சிகம் ராசி அப்படிங்கிறது செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த விருச்சிக ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை அப்படின்னு மூணு நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகளால் வரக்கூடிய தாக்கங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். தமிழ் மாதங்களிலேயே இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். ஏன்னா இருக்கக்கூடியதுலேயே இது ஒரு பெரிய மாதம். அந்த ஆனி மாதத்துல முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரும். தமிழ் மாதத்திலேயே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வகையிலான சிறப்பு அமைப்புகள் இருக்கு. இந்த ஆனி மாதமும் அப்படிதான். இந்த ஆனி மாதத்துல ஒரு சில விஷயத்தை நம்ம செய்யணும், ஒரு சில விஷயத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அதன்படி இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு உண்டாகும் அமைப்புகள். இந்த செவ்வாய் பகவான ராசி அதிபதியா நீங்க கொண்டு இருக்கிறதுனால எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே தீவிரமா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க ஒரு விஷயத்துல இதை செய்யணும், இது இப்படிதான் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா யார் வந்து சொன்னாலும் சரி, எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் சரி, அந்த காரியத்திலிருந்து பின் வாங்கவே மாட்டீங்க. முன் வச்ச கால பின் வைக்கவும் மாட்டீங்க. அதே போல சொன்ன சொல் தவற மாட்டீங்க. நீங்க சொன்ன சொல் தவறாம நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க யாருக்காகவும் இறங்கி வரவும் மாட்டீங்க. அதே போல முன் வச்ச கால பின் வைக்கவும் மாட்டீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மிகவும் தைரியசாலிகளா காணப்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே வரக்கூடிய எதிர்ப்புகளை கண்டு தயங்கி தள்ளி போடாம அப்போதைக்கு அப்போதையே அந்த விஷயத்துல தீர்வு காணக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப அமைதியாக தான் இருப்பீங்க. கோபம் வராத நபர்கள் போல தான் இருப்பீங்க. ஆனால் உங்களோட செயல்களில் வேகம் அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட சண்டை போடுறவங்க பயந்து போகிற அளவுக்கு நீங்கள் வாதிடக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். பேச்சாலேயே எதிரிகளை வெல்லக்கூடிய துணிவு கொண்டவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். பார்க்க மட்டும்தான் அமைதி, ஆனால் செயல்கள் அப்படிங்கிறது கோபம் வரும் பொழுது உங்களுடைய உண்மையான முகம் வெளிவரும். அதே போல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே உண்மையை பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதுவும் ரகசியத்தை பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு நினைச்சா அது கட்டாயம் உங்களால் முடியும். யார்கிட்ட எப்பேற்பட்ட ரகசியமே உங்ககிட்ட வந்து சொன்னாலுமே உயிர் போகிற வரைக்குமே அந்த ரகசியத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய நபர்களாக விருச்சிக ராசியை சேர்ந்து நீங்கள் இருப்பீங்க. இந்த செவ்வாய் அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முனைப்பு கொண்டு செயல்படுவீங்க. ரொம்பவுமே தன்னம்பிக்கை நிறைந்த நபர்கள் தான் நீங்கள். தன்னை நம்பி வந்தவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. எந்த பொருளையுமே இப்போ தேவையே இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா கூட அதை உபயோகம் உபயோகம் செய்கிற மாதிரியான விஷயத்துல ஈடுபடுவீங்க. அதே போல் எத்தனை கஷ்டம் வந்தாலுமே கஷ்டம்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதில் நான் தேறி வந்துடுவேன்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே ஆறுதல் தேட மாட்டீங்க. நீங்களே உங்களுக்கு ஆறுதல் சொல்லிக்குவீங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. அதுவும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலுமே தன்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருக்கும். அந்த நிலைமையிலுமே கவலைப்படாம ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்க. ஆனாலும் அந்த பிரச்சனைகள் வராமல் தவிர்த்தா இன்னுமே நீங்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும் இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் செவ்வாய் கிழமையில நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். ஏன்னா நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விஷயத்தையுமே நல்ல விஷயத்தையுமே உடனடியாக தரக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து பாருங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை பல மடங்கு பெருகும். நீங்க நினைச்ச ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த காரியங்கள் அதுவும் செவ்வாய்க்கிழமையிலேயே கை கூடுவதை நீங்க கண்கூடா காண முடியும். ஏழு வாரம் செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. எட்டாவது வாரம் நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். காரிய தடையில் இருந்த ஒரு நல்ல காரியம் சுப காரியமா உங்களுக்கு நடந்து முடியும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேர முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. அதுவும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதா கிடைக்க உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம இப்ப பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரியான அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது தனித்தனியா பார்க்கலாம். முதல்ல விசாகம் நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு தாங்க. கால நேரம் அறிந்து செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் மிகவும் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்கள் நட்சத்திர அதிபதி குரு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால ஒவ்வொரு வேலையிலையுமே நீங்க கவனமாக தான் இருக்கணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது பின் விளைவு பற்றி யோசிச்சு முடிவு செய்யறது நல்லது. எடுத்துமா கவுத்தமான்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையிலுமே தயவு செஞ்சு நீங்கள் ஈடுபடாதீங்க. அது ஏதாவது தவறான விஷயத்துல முடியலாம். பணப்புழக்கம் சீராக இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவால் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் நீங்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கேதுவால் வியாபாரம் தொழிலில் கூடுதலாக அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும்.
அரசு வழியில் நெருக்கடி, சங்கடம், பிரச்சனை தோன்ற வாய்ப்பு இருக்குது. கவனமா இருங்க. வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமா இருக்கணும். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுறவங்களுக்கு பாதிப்பு வரலாம். வழக்கை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அரசு பணியாளர்கள் உங்களோட வேலையில மட்டும் கவனம் செலுத்தினீங்கன்னா நன்மையை பெற முடியும். அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியம், வீரியம், துணிவு இதன் மூலம் எடுத்த வேலைகளை முடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் நீங்க வந்துட்டு நிதானமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெறக்கூடிய மாதம். உங்கள் நட்சத்திர அதிபதி சனி சுகஸ்தானத்தில் ராகுவோடு இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால குருவின் பார்வையுமே அங்கு கிடைக்குது. இதனால உங்கள் உடல்நிலையில இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மனதுல தேவையில்லாம ஏற்பட்டிருந்த குழப்பங்களுமே இப்போ உங்களை விட்டு விலகிடும். நீண்ட நாளா இழுபறியா இருந்த வேலைகள் இப்பொழுது சுலபமா முடிஞ்சிடும். அஷ்டம குருவின் பார்வைகளால் செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும், வரவு அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சாரம் விவசாயம், உணவகம், மருந்தகம், கெமிக்கல் பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சுய தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகள் காணாமல் போக செய்ய முடியும். நீண்ட நாளாக தடைபட்டிருந்த வேலை இப்பொழுது முடிவிற்கு வந்துடும். உங்களோட எதிர்பார்ப்புகள் இப்பொழுது பூர்த்தியாக ஆகும். மாதத்தோட தொடக்கத்துல புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த வேலைகளை எல்லாமே நீங்க எளிதில் முடிக்க முடியும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்கள் நட்சத்திர அதிபதி புதன் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால வேலைகளை முடிச்சு சிறப்பான ஆதாயம் பெற போறீங்க. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நீங்க விற்க நினைச்ச இடத்தை விற்குவதற்கு வழிபிறக்கும். எதிர்பார்த்த வரவு சீரா இருக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை வரும். நான்கில் சஞ்சரித்து வரும் சனி ராகுவிற்கு குருவின் பார்வை உண்டாகிறதுனால உங்களுக்கு இதுவரை இருந்த சோர்வு நீங்கிடும். மனதுல உற்சாகம் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை முடிப்பீங்க. வியாபாரம் தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்லது. முதலீடு செய்யறதா இருந்தா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவு செய்யுங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் அரசு வழி முயற்சிகள்ல பின்னடைவை ஏற்படுத்தும். எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியா இருக்கும். உங்களுக்கு தசா புத்தி சாதகமா இருக்கிறதுனால பாதிப்பு ஏற்படாமல் உங்களால பாதுகாப்பா உங்களை வழிநடத்த முடியும். பெண்களுக்குமே எதிர்பார்த்த வகையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு சிபாரிசுகள் மூலம் நீங்க கொஞ்சம் சிபாரிசுக்கு இடம் கொடுக்காம செயல்படுறது நல்லது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டா நல்லது. மாணவர்கள் படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிச்சு இருந்தா நல்லது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று தினங்களுமே சந்திராஷ்டம தினங்களா இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்கள் அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். அதே போல எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு பரிகாரமா காலையில எழுந்தவுடன் சூரியனை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் நீங்கும். சூரிய நமஸ்காரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடு. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களோட மனதிற்கு ஒரு நிம்மதி உண்டாகும். உங்களோட அனைத்து சூழ்நிலைகளுமே நல்ல ஒரு பாசிட்டிவான வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாக அமையும். என்ன விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நேயர்களே.